Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மணிப்பூரில் ஆயுதம் ஏந்திய குழுவினர் ட்ரோன் தாக்குதலுக்கு தயாராகி வருகின்றனர். அரசு ஆலோசகர் குல்தீப் சிங் எச்சரிக்கையால் மணிப்பூர் முழுவதும் உச்சக்கட்ட உசார் நிலை. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகள் இடையே துப்பாக்கிச் சூடு. ரியாசி மாவட்டத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பு. டெல்லியின் புதிய முதலமைச்சராக இன்று அதிஷி பதவியேற்பு. அமைச்சரவையில் புதுமுகங்களும் பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அரசின் உண்மை சரிபார்ப்பு குழுவை ரத்து செய்து மும்பை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. தகவல் தொழில்நுட்ப சட்டத்தில் மத்திய அரசின் சட்ட திருத்தம் அரசியலமைப்புக்கு எதிரானது என நீதிமன்றம் தீர்ப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நள்ளிரவு முதல் பரவலாக கனமழை. விழுப்புரம் மாவட்டத்தில் வெளுத்து வாங்கிய கனமழையால் மக்கள் மகிழ்ச்சி. பாம்பன் ரயில் பாலத்தில் ரயில் சேவை தொடங்கும் நாளில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்யக்கோரி 4 மாவட்ட மீனவர்கள் அறிவிப்பு. பாதுகாப்பற்ற உணவுகளால் ஆண்டுதோறும் 60 கோடி மக்கள் நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர். பாதுகாப்பற்ற உணவால் ஆண்டுக்கு 4.20 லட்சம் பேர் உயிரிழப்பதாக உலக சுகாதார அமைப்பு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளது. தனது படத்தை பல மொழிகளில் வெளியிடும் விஜய் இருமொழி கொள்கைகளை ஆதரிப்பது ஏன்? தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி. தென்னாப்பிரிக்காவை 177 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் அணி அபார வெற்றி. முதன்முறையாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை கைப்பற்றி ஆப்கானிஸ்தான் சாதனை. கொல்கத்தாவில் இளநிலை மருத்துவர்கள் சிபிஐ அலுவலகம் நோக்கி பேரணி. இளநிலை மருத்துவர்கள் இன்று முதல் பணிக்கு திரும்பும் நிலையில் பிரம்மாண்ட பேரணி. குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி இன்று அமெரிக்க பயணம். ஐநா பொதுச்சபை உச்சி மாநாட்டில் நாளை மறுநாள் பிரதமர் நரேந்திர மோடி உரை. ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனை கட்டடத்தில் இருந்து பெண் தூய்மை பணியாளர் தவறி விழுந்து படுகாயம். பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி உயரமான இடத்தில் பணியாற்ற கட்டாயப்படுத்தியதாக சக தொழிலாளர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு. பாஜகவால் பாவப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்ட அதிமுக மீண்டு வர வேண்டும் என அமைச்சர் உதயநிதி கருத்து. துணை முதலமைச்சர் பதவி குறித்து நடிகர் ரஜினியின் பதில் குறித்து உதயநிதி கலகல பேச்சு. 100 கோடி ரூபாயில் கார் ரேஸ் நடத்தும் அரசுக்கு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பணம் பலம் கொடுக்க நிதி இல்லையா? திமுக அரசுக்கு முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar கேள்வி. சென்னை கிண்டியிலிருந்து விமான நிலையம் செல்லும் GST சாலையில் போக்குவரத்து நெரிசல். 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் வாகன ஓட்டிகள் அவதி. இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு தொடங்கியது. பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு நடைபெறும் தேர்தல் என்பதால் மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. காஷ்மீர் ராணுவ வீரர்கள் சென்ற பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. 4 வீரர்கள் உயிரிழப்பு. காயமடைந்த 28 வீரர்களுக்கு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை.
சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் 5 பேர் நிரந்தர நீதிபதிகளாக நியமனம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் தற்போதைய எண்ணிக்கை 63ஆக உயர்வு. திருப்பதி லட்டில் கலப்படம் செய்யப்பட்டதாக வெளியான செய்திகள் வேதனை அளிக்கிறது. அரசு அதிகாரிகள் மத தலங்களின் புனிதத்தை பாதுகாக்க வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்தல். சென்னை டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 149 ரன்களுக்கு சுருண்ட வங்கதேசம். இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி 308 ரன்கள் முன்னிலையுடன் வலுவான நிலையில் உள்ளது. காங்கிரஸ் கட்சி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக செயல்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. காங்கிரஸ் கட்சியை அரசு நிர்வாகங்களிலிருந்து அகற்ற வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. உத்தரப்பிரதேசத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாளையொட்டி இரத்த தான முகாம். இரத்த தானம் வழங்கிய போல் நாடகமாடிய பாஜக மேயர் வறுத்தெடுக்கும் நெட்டிசன்கள். திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் மத்திய பிரதேச மாணவி மாயம். ஒரு வார காலமாக காணாமல் போன மாணவியை கண்டுபிடிக்க காவல்துறை தேடுதல் வேட்டை. திருப்பதி லட்டு விவகாரத்தில் பவன் கல்யாண் கருத்துக்கு நடிகர் பிரகாஷ்ராஜ் கண்டனம். நாட்டில் ஏற்கனவே போதுமான அளவு வன்முறைகளும் பதற்றங்களும் நிறைந்துள்ளதாக அவர் கருத்து. குஜராத்தில் கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றித் தருவதாக 5 கோடி ரூபாய் கொள்ளை. ஜவுளி தொழிலதிபரிடம் கொள்ளையடித்த 2 பேர் கைது, 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல். லெபனான் பேஜர் தாக்குதலில் கேரள இளைஞருக்கு தொடர்பு உள்ளதாக சந்தேகம். ரிக்ஷன் ஜோஸை பிடிக்க நார்வே, புல்கேரியா காவல்துறையினர் தேடுதல் வேட்டை. புதுச்சேரியில் தொழிற்சாலைக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்க 3 லட்சம் ரூபாய் லஞ்சம். கையூட்டு வாங்கிய அதிகாரி சிபிஐயால் கைது, பணம் பறிமுதல். பங்குச்சந்தை ஈவுத்தொகை மற்றும் வட்டியை மின்னணு முறையில் மட்டுமே செலுத்த வேண்டும். பங்குச்சந்தையின் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களுக்கு செபி உத்தரவு. பெரம்பலூர் அருகே பட்டப்பகலில் வீட்டில் இருந்தவரை தாக்கி கொள்ளையடிக்க முயற்சி. பிடிபட்ட திருடனை அடித்து உதைத்து காவல்துறையிடம் ஒப்படைத்த பொதுமக்கள். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 35 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 480 அதிகரித்து 55,080க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரே நாளில் 1 கிராம் 1 ரூபாய் 50 பைசா அதிகரித்து ரூபாய் 97 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.